Telugu Cinema வில் கொடிகட்டி பறந்துருக்கக்கூடிய ஒரு உச்ச நடிகர். தெலுங்கு மட்டும் கிடையாது, சவுத் இந்தியன் Cinema மற்றும் இந்திய Cinema வில் பல கோடி ரசிகர்களை சேர்த்து வச்சிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நடிகர் தான் allu arjun. அவர் இப்போ காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. அதுக்கான காரணம் என்ன, இது அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதா இப்போ இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். allu arjun நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்திய Cinema வில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பரிச்சயமான ஒருத்தர். அவருடைய டான்ஸ் மற்றும் அவருடைய நடிப்புக்காகவே பலராலும் அவரால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான நடிகர். இவருடைய நடிப்பில் ரீசெண்டாக டிசம்பர் 5ஆம் தேதி pushpa 2 திரைப்படம் வெளியானது. 2 வருடங்களுக்கு முன்னாடி புஷ்பா முதல் பாகம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெற்றது. அதை தொடர்ந்து தான் இந்த pushpa 2 படத்தை அதே டீம் அதே சீக்வன்ஸில் அப்படியே டேரக்ட் பண்ணுறாங்க. இயக்குனர் சுகுமார் இயக்கத்தில் ராஷ்மிகா மந்தனா, ஃபஹத் ஃபாசில் உள்ளிட்டோர் இந்த படத்தில் லீட் கேரக்டரில் நடிக்கிறாங்க. ஸோ pushpa 1 படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்ததால் pushpa 2 படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் pushpa 1 திரைப்படத்தில் அந்த படத்தில் வெளியான பாடல்கள் எல்லாருமே இந்திய அளவில் மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆச்சு. ஸோ அதை தொடர்ந்து தான் பல எதிர்பார்ப்புக்கு மத்தியில் டிசம்பர் 5ஆம் தேதி இந்த pushpa 2 திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. பட் டிசம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே டிசம்பர் 4ஆம் தேதி இரவு இந்த படத்தினுடைய சிறப்பு காட்சி, அதாவது படத்தினுடைய ப்ரீமியர் ஷோ ஒன்று ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய சந்தியா திரையரங்கம் அப்படின்ற ஒரு தியேட்டரில் போடுறாங்க. அங்கே ஏராளமான ரசிகர்கள் முண்டி மோதி கூட்டம் மிகப்பெரிய அளவில் கூடுது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நடித்த allu arjun மற்றும் படக்குழுவினர் எல்லாருமே அந்த தியேட்டருக்கு படம் பார்க்க வராங்க, ரசிகர்களோடு சேர்ந்து அவங்க படம் பார்க்க போகிறாங்க அப்படின்ற தகவல் காட்டு தீயாக பரவுது. இதனால் அந்த தியேட்டர் அந்த சாலை முழுக்க மிகப்பெரிய அளவில் கூட்டம் கூடுது. ஸோ அந்த கூட்ட நெரிசலில் ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நடக்குது. குறிப்பாக allu arjun அங்கே கூடுனதுனால ரசிகர்களுடைய கூட்டம் வந்து கட்டுக்கடங்காத அளவுக்கு அது போகுது. குறிப்பாக ரேவதி அப்படின்ற 35 வயதான பெண் தன்னுடைய மகன் ஸ்ரீதேஜாவோட அங்கே தியேட்டருக்கு படம் பார்க்க போயிருக்காங்க. ஸோ அப்போ கூட்ட நெரிசலில் சிக்கி ரேவதி அப்படின்ற அந்த பெண் வந்து பரிதாபமாக உயிரிழக்கிறாங்க. மருத்துவமனையில் போய் சிகிச்சைக்காக அனுமதிச்சாலும் அவங்க உயிர் அவங்களுக்கு திரும்ப கிடைக்கல, அவங்க உயிரிழந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பையன் ஸ்ரீதேஜா அப்படின்றவருமே பலத்த காயங்களோட இன்னும் அவர் மருத்துவமனையில் தான் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. காரணம், முதல் நாள் முதல் காட்சிக்கு இவ்வளோ ஒரு ஆரவாரம் தேவையா, அங்கே போய் ஒரு உயிரிழப்பு நடக்கிற அளவுக்கு ஏன் Cinema வை கொண்டாடுறீங்க அப்படின்னு பல எதிர்ப்புகள் அதுக்கு கிளம்புச்சு. குறிப்பாக allu arjun மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஏகப்பட்ட எதிர்ப்புகள் வந்தது. போலீசார் தரப்புல இருந்து allu arjun அங்கே வர்றதை யாருக்குமே தெரியப்படுத்தவே இல்லை. அவர் வரதா இருந்தால் கூட்டத்தை சரியாக ஒருங்கிணைச்சிருப்போம், போலீஸ் பாதுகாப்புகள் இன்னும் அதிகமாக போட்டிருந்திருப்போம். ஆனால் தேட்டர் ஓனர்களும் சரி, அதே மாதிரி allu arjun தரப்புல இருந்தும் அவர் வரதை தெரிவிக்கவே இல்லை அப்படின்னு காவல்துறையினர் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தேட்டர் ஓனர்ஸ் அவங்க மேலே ஒரு 3 பேர் மீது வழக்கு பதிவு செஞ்சு அவங்களுமே கைது செய்திருந்தாங்க. இந்த நிலையில் இந்த படத்தினுடைய சக்ஸஸ் வந்து மிகப்பெரிய அளவில் போயிடுச்சு. அதாவது pushpa 2 திரைப்படம் ரிலீஸ் ஆன 6 நாட்களில் இந்திய அளவில் 1000 கோடியை தாண்டி வசூல் பண்ணியிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்திய Cinema வில் அதிவேகமாக 1000 கோடிகளை கடந்த முதல் முக்கியமான முதல் திரைப்படமாக இந்த pushpa 2 அந்த ஒரு ரெக்கார்டையும் கிரியேட் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க உயிரிழந்தாங்களே ரேவதி அப்படின்றவங்களோட குடும்பத்துக்கு 24 லட்சம் ரூபா நான் தரேன் அப்படின்னு அல்லு அர்ஜுனுமே அறிவிச்சிருந்தார். ஸோ இந்த ஒரு விஷயம் இப்படி இருக்கும்போது அல்லு அர்ஜுனுக்கு எதிராக சில புகார்களும் வர ஆரம்பிச்சது.
ஏற்கனவே allu arjun Telangana உயர்நீதிமன்றத்தில் தனக்கு பெயில் வேணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மனு தாக்கலை அவர் பண்ணியிருந்தார். இந்நிலையில் இன்னைக்கு ஹைதராபாத் போலீசார் அல்லு அர்ஜுனை கைது பண்ணியிருக்காங்க. இது யாருமே எதிர்பார்க்காத ஒன்று தான். ஆரம்ப கட்டத்தில் இது முதல்ல விசாரணைக்காக தான் கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு எதிர்பார்க்கும் போது இது விசாரணை இல்லை, இது கைது தான் அவருக்கு கிட்டத்தட்ட அப்படின்ற மாதிரி சொல்லப்படும். அது மட்டும் இல்லாமல் அல்லு அர்ஜுனை விசாரணைக்காக போலீசார் கூட்டிகிட்டு போகிறாங்க, அவர் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போகிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி பரவுமே அங்கே சிக்கட்பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த காவல் நிலையத்தை சுற்றி அவருடைய தொண்டர்கள், ரசிகர்கள் ஏராளமானவர் கூட ஆரம்பிச்சிட்டாங்க. இது மிகப்பெரிய அளவில் அந்த இடத்தையே பரபரப்பாக்கியிருக்கு. குறிப்பாக பல Cinema பிரபலங்கள் அல்லு அர்ஜுனுக்கு ஆதரவாக தங்களுடைய குரலை சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பாக தயாரிப்பாளர் தில்ராஜு அவர் கைது செய்யப்பட்ட உடனே நேரடியாக அந்த காவல் நிலையத்துக்கு அவரும் அங்கே போகிறாரு. அதே மாதிரி தெலுங்கு உலக திரையுடைய சூப்பர் ஸ்டார் நம்ம சொல்லக்கூடிய சிரஞ்சீவியுமே அல்லு அர்ஜுனுடைய வீட்டுக்கு போய் என்ன நடக்குது அப்படின்றத அவர் அவங்க விசாரிச்சுட்டு இருக்காரு. இப்போ அல்லு அர்ஜுனை வந்து காவல்துறையினர் கைது பண்ணி அவரை மருத்துவ பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. ஸோ இதுக்கு பிறகு அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவாங்க. ஸோ அங்கே அவருடைய பயில் ஏற்கப்பட்டது அப்படின்னா அவரை நிபந்தனை ஜாமீனில் விடலாம், அல்ல அது தள்ளுபடி செய்யப்பட்டது அப்படின்னா இவரை அரெஸ்ட் பண்ணுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பட் எதுவாக இருந்தாலும் போக போக தான் தெரியும். பட் ஒரு பக்கம் எப்படி இருந்தாலும் இவருக்கு ஜாமீன் கிடைச்சிடும், பெயிலில் வெளியே வந்துருவார் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த ஒரு விஷயம் தான் இப்போ காட்டுத்தீயா பரவிட்டு இருக்கு. அல்லு அர்ஜுனுடைய இந்த ஒரு விவகாரம் pushpa 2 பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.